எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ராம்பதி பேசுறேன். நான் இன்னைக்கு உங்களுக்கு லிட்டில் ஜப்பான், அதாவது குட்டி ஜப்பான் என்ற ஊரை பற்றி தான் சொல்ல போறேன். ஜப்பான் நாடு எங்கிருக்கிறது என்று நம்ம எல்லோருக்குமே தெரியும். ஆனால் குட்டி ஜப்பான் எங்கிருக்கிறது சொல்றேன், வாங்க வீடியோக்குள்ள போலாம். குட்டி ஜப்பான் இந்தியாவில் தான் உள்ளது. அதுவும் தமிழ்நாட்டில் உள்ள விருதுநகர் மாவட்டத்தில் தான் உள்ளது. ஆமா ஃப்ரெண்ட்ஸ், சிவகாசியைத்தான் குட்டி ஜப்பான் என்று அழைப்பார்கள். நமது முன்னாள் பாரத பிரதமரான ஜவஹர்லால் நேரு அவர்கள் தான் சிவகாசியை செல்லமாக குட்டி ஜப்பான் என்று அழைத்தாராம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் சிவகாசியில் பட்டாசு தொழிற்சாலைகள் நிறுவப்பட்டது. அன்றிருந்த தேசிய பொருளாதார நிலையின்மையிலும் சிவகாசி மக்கள் தங்களுடைய திறனை வைத்து ஸ்திரமான நிலையை தக்க வைத்துக் கொண்டார்கள். உழைப்பதற்கு இரவு பகல் பேதம் என்பதே கிடையாது என்பவர்கள்தான் சிவகாசி மக்கள். தொழிற்சாலைகள் சட்டத்தின்படி வாரத்தின் முதல் நாளான ஞாயிற்றுக்கிழமை விடுமுறையாகும். ஆனால் சிவகாசி மக்கள் ஞாயிற்றுக்கிழமையும் கடினமாக உழைப்பார்கள். அதனை பார்த்த நமது முன்னாள் பாரத பிரதமரான திரு ஜவஹர்லால் நேரு அவர்கள் சிவகாசி மக்களின் கடினமான உழைப்பை பார்த்து வியந்து சிவகாசியை லிட்டில் ஜப்பான் என்று அழைத்தாராம். சிவகாசி குட்டி ஜப்பானாக முதல் காரணம் திருவாளர் ஐயனாடார் என்று கூறினால் அது மிகையாகாது. ஏனென்றால் அவர்தான் அங்கிருந்த பட்டாசு தொழிற்சாலைகளின் நிறுவனராவார். தீப்பெட்டி தயாரித்தல், பட்டாசு தயாரித்தல், அச்சு தொழில் போன்றவற்றில் சிவகாசிதான் முன்னிலை வகிக்கிறது. இந்தியாவிற்கான தொண்ணூறு சதவீத தீப்பெட்டிகளும் எண்பது சதவீத பட்டாசுகளும் சிவகாசியில் தான் தயாரிக்கப்படுகிறது. சோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நம்புறேன். ஸோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பிள்ளை தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிபிகேஷனுக்கான பெல் பட்டனை பிரஸ் பண்ணி ஆல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.